லேசாக பேசிக்கிட்டு இருந்த மழை என்ன நினச்சிச்சின்னு தெரியல, திடீர்னு அடி துப்பு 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 துப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, கணக்கம்பட்டியில் இதுதான் வாங்கினேன். திருப்பூரில் வேறு லெவல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கணக்கம்பட்டி போயிருந்தேன் இல்லையா, கணக்கம்பட்டி போயிருந்த இடத்துல நிஷாவுக்கு, தியாவுக்கு, தரணீஸுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னா அதை பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? திருப்பூரில் வேறு லெவல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. டைம் கரெக்டாக ஆறு மணி. ஸோ வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பயங்கரமான மழை. உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா மழையே தெரியலை அப்படிங்கிறீங்களா? இப்போ பாருங்கள் தெரியும். கையை வெளில நீட்டும், லார் அடிக்குதுங்க, குளிருது வேறு. நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பாடு மத்தியான சாப்பாடு தக்காளி தொக்கு வச்சுருந்தேன், சாப்பாடு சமைச்சிருந்தேன். வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, பைக்கும் ரெடியாக இருக்குது. பட் ஆனால் மழை பெய்யுது. கொஞ்சம் ஜாமான் திங்ஸ் வாங்கிட்டு வரலாம், அரிசி கிரிசி வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். செம்ம மழை, மழை பெய்யுது, வெளியில் தண்ணியும் வருது. என்ன பண்ணுறது, குடிக்க முடியாது. ஓகே, நான் கணக்கம்பட்டி போயிருந்தேன் இல்லையா, கணக்கம்பட்டி போயிருந்த இடத்துல நிஷாவுக்கு, தியாவுக்கு, தரணீஸுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னா அதை பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். ஓகே, கணக்கம்பட்டியில் இதுதான் வாங்கினேன். இது அர்ச்சனை பண்ணதுக்குள்ள பைய. ஓகேங்களா? என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா, இது வாங்கினேன். இது யாருக்குன்னா தியாவுக்கும் தரணீஸுக்கும். பத்திரமா வச்சுருந்து ஊருக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போய் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துடணும். ஆசை ஆசையாக அதுங்க கேட்டது. என்னங்க இது வரமாட்டேங்குது. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள் கணக்கம்பட்டியில். இது தியாவுக்கு பாசி, அவள் கலர் பாசி தான் கேட்டால். தியாவுக்கு பாசி. தரணீஸுக்கு கையில் கட்டுற கயிறு கேட்டார். அதனால் அந்த கணக்கம்பட்டி ஃபோட்டோ போட்ட கயிறு. இது நிஷாவுக்கு, இது எங்கள் அம்மாவுக்கு, இது இது எங்கள் அம்மாவுக்கு, இது தரணீஸுக்கு, இது தியாவுக்கு. ஓகே, இது கீழே வைக்காமல் இங்கே எடுத்து வச்சிடலாம். அப்புறமா என்ன வாங்கினேன் தெரியுமா? இது எங்கள் அப்பாவுக்கு குங்குமம். அங்கே பச்சை கலரில் இருக்கும், பச்சை குங்குமம். ஓகே, இது எங்கள் அப்பாவுக்கு வாங்கினேன். அப்புறமா இது நிஷாவுக்கு வாங்கினேன், அதே குங்குமம் தான். இது நிஷாவுக்கு வாங்கினேன். அப்புறமா நிஷாவுக்கு வந்து ஒன்றுமே வேணான்ட்டா. சரி, நமக்கு மனசு கேட்கல. ஒரு கையில் போடுற பேண்டு, கல் வச்சது, கல்லெல்லாம் எல்லாம் துண்ணூறு கிண்ணூறுமா கிடக்கு. கையில் போடுற பேண்டு அது நிஷாவுக்கு வாங்கினேன், சூப்பராக இருக்குமேன்ட்டு. ஓகே, லேசாக பேசிக்கிட்டு இருந்த மழை என்ன நினச்சிச்சின்னு தெரியல, திடீர்னு அடி துப்பு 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 துப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு குடத்தை எடுத்து மழை தண்ணியில் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அழகாக ட்ரம்மு தண்ணியை ஃபுல் பண்ணிட்டு போயிடலாம். நாளைக்கு தண்ணி வரலாட்டியும் பரவாயில்ல. நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, செம்ம மழை விட்டு உரிச்சு எடுக்குது. ஓகே, இப்போ என்ன செய்கிறது அடுத்தது? கரண்ட்டு வேறு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போயிட்டு போயிட்டு வருது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இங்கிட்டும் மழை தாங்க. என்ன ஒன்றே ஒன்று என்னென்னா அப்படியே தனியாக இருக்கிறது செம்மையாக போர் அடிக்குது. செம்மையாக இல்லை, பாத்திரம் வேறு கழுவாமல் வச்சுருக்கேன் பாருங்க. அது மத்தியானம் சாப்பிட்டது, அது காலையில் டீ போட்டது, இது குழம்பு செஞ்சது, குழம்பு செஞ்சது, இது பாத்திரம் கழுவலை, இப்போ கழுவணும். ஓகே, அப்புறமா பார்க்கலாமா? போர் அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை, தனியாக அப்படியே இருக்கிறது.